கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று அதே வனாந்தரத்தில் வாழ்ந்த தாவீது சொன்னான்.
நல்லவர்.
சரியா? வனாந்தரத்தில் வாழ்ந்தாலும் அவன் யார் நல்லவர்? கர்த்தர். அவன் கர்த்தருடைய ஆத்மாவோடு தாவீதினுடைய ஆத்மா இசைந்திருந்தது. எனவேதான் அவன் எப்போதும் கர்த்தரை தனக்கு முன்பாக அவன் என்ன செஞ்சான்? வைத்திருந்தான். அதனால தான் நான் அசைக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லி தாவீது சொன்னான். புதிய ஏற்பாட்டில் பிரியமானவர்களே, புறஜாதிகளாகிய நாம் நம்மை அவர் கர்த்தர் தெரிந்து கொண்ட போது, நம்மை கர்த்தர் தெரிந்து கொள்வதற்காகத்தான் கல்வாரி சிலுவையில் அவர் என்ன செஞ்சார்? மரித்தார். ஆரம்ப காலத்தில் அப்போஸ்தலர்கள் செய்த காரியம் நல்ல கவனிங்க. அப்போஸ்தலர்கள் செய்த ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அப்போஸ்தலர் 15:7 சத்தமாக படிங்க.
மிகுந்த தர்க்கம் உண்டான போது பேதுரு எழுந்து அவர்களை நோக்கி, சகோதரரே, நீங்கள் அறிந்திருக்கிறபடி புறஜாதியார் என்னுடைய வாயினாலே சுவிசேஷ வசனத்தை கேட்டு விசுவாசிக்கும்படி தேவன் அநேக நாட்களுக்கு முன்னே உங்களில் ஒருவனாகிய என்னை தெரிந்து கொண்டார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதம் தெளிவாய் சொல்லுது, மிகுந்த தர்க்கம் வந்தபோது பேதுரு எழுந்து பேசுகிறார், என்னுடைய வாயினாலே புறஜாதிகள் சுவிசேஷ வசனத்தை கேட்டு விசுவாசிக்கும்படி அநேக நாட்களுக்கு முன்னே உங்களில் ஒருவனாய் என்னை தெரிந்து கொண்டார். அப்போ நாம் சுவிசேஷ வசனத்தை கேட்டு என்ன செய்யணும்? விசுவாசிக்க வேண்டும். சுவிசேஷ வசனத்தை கேட்டு விசுவாசிக்க வேண்டும். அது யாருன்னா, யார் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ அவர்கள் விசுவாசிப்பார்கள். மற்றவன் யாரும் என்ன செய்ய மாட்டான்? சுவிசேஷ வசனத்தை கேட்டா கூட என்ன செய்ய மாட்டான்? விசுவாசிக்க மாட்டான். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தானா அப்படின்னு என்னுடைய கேள்வி. அப்போஸ்தலர் 13 பிரியமானவர்களே, 13:48 படிங்க. புறஜாதியார் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள். அப்போ பேதுரு பிரசங்கிக்கும் போது தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்ன செய்வான்? வசனத்தை விசுவாசிப்பான். இல்லாட்ட கூட்டத்துக்கு போயிட்டு வந்துடுவான்.
கூட்டத்துக்கு போயிட்டு என்ன செஞ்சிருவான்? போயிடுவான். என்ன செய்ய மாட்டான்? வசனத்தை விசுவாசிக்க மாட்டான். சுவிசேஷ வசனத்தை விசுவாசிக்க மாட்டான். சுவிசேஷ வசனத்தை விசுவாசிக்கும்படித்தான் அவர் ஒரு கூட்டத்தை தெரிந்து கொண்டிருக்கிறார். நான் கேட்கிறேன், நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர் தானா? நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்னா நீங்க என்ன செய்வீங்க? சுவிசேஷ வசனத்தை கேட்டு நீங்க என்ன செய்வீங்க? விசுவாசிப்பீர்கள். அல்லது சுவிசேஷ வசனத்தை வாசித்து என்ன செய்வீர்கள்? விசுவாசிப்பீர்கள். ரெண்டுல ஒரு காரியம் நடக்கும். ஒண்ணு கேட்டு விசுவாசிப்பீங்க, இல்லாட்டி வாசித்து விசுவாசிப்பீர்கள். இந்த ரெண்டும் இல்லாம கூட்டத்துக்கு போய் வேடிக்கை பார்க்க மாதிரி வந்துடக்கூடாது. ஒரு கூட்டம் எங்கேயுமே என்ன செய்யும்? வேடிக்கை பார்க்கிற ஒரு கூட்டம் உண்டு. வேடிக்கை பார்க்கிற ஒரு கூட்டம் உண்டு. பிரியமானவர்களே, நீங்களும் நானும் வேடிக்கை பார்க்கிற கூட்டம் அல்ல, விசுவாசிக்கிற கூட்டத்தாராய் நாம் இருக்க வேண்டும். அப்படியானால் தேவன் எவர்களை தெரிந்து கொண்டாரோ அவர்கள் என்ன செய்வார்கள்? சுவிசேஷத்தை விசுவாசிப்பார்கள். 14ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் 14, அப்போஸ்தலர் 14 பார்க்கிறோம். அந்தந்த அல்லாமலும் அந்தந்த சபைகளில் அவர்களுக்கு மூப்பர்களை ஏற்படுத்தி வைத்து உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் விசுவாசித்து பற்றி கொண்ட கர்த்தருக்கு அவர்களை ஒப்புவித்தார்கள். யாருக்கு ஒப்புவித்தாங்க? மூப்பருக்கு ஒப்புவிக்கல. அப்ப நீங்க யாருக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்கள்? அப்போ யாருக்கும் உங்களுக்கும் ஐக்கியம் இருக்கா? அதான் கேள்வி. உங்களுக்கு இருக்கிறதா? நீங்கள் விசுவாசித்து பற்றி கொண்ட கர்த்தர் தானா? நீங்கள் அவரை விசுவாசித்து பற்றி கொண்டீர்களா? நாம் ஒவ்வொருவரும் அவரை விசுவாசித்து என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? பற்றி கொள்ள வேண்டும். இதுதான் தேவனுடைய விருப்பமாயிருக்கிறது. இதைத்தான் அப்போஸ்தலர்கள் செய்தார்கள். அவர்கள் தங்களிடத்தில் என்ன செய்யல? இழுத்துக் கொள்ளவில்லை. அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 43.
ஜெபாலயத்தில்
ஜெப ஆலயத்தில் கூடின சபை கலைந்து போன பின்பு யூதரிலும் யூத மார்க்கத்தமைந்த பக்தி உள்ளவர்களிலும் அநேகர் பவுலையும் பர்னபாவையும் பின்பற்றினார்கள். அவர்களுடனே இவர்கள் பேசி தேவனுடைய கிருபையிலே நிலை கொண்டிருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொன்னார்கள். எங்க படிக்கணும்? நீ தேவனுடைய கிருபை, நீ தேவனுடைய கிருபையே தெரியாம இருந்தீங்கன்னா நீ எப்படி தேவனுடைய கிருபையில நிலை நிற்க முடியும்? அப்ப பாருங்க, இவங்க போய் என்ன பண்ணிட்டாங்க? பவுலையும் பர்னபாவையும் பற்றி கொள்றாங்க. அவன் எங்கிட்ட வராத, நீ எதை பற்றிக்கோ? கிருபையை பற்றிக்கொள். இப்படி இன்னைக்கு எங்க நடத்தப்படுகிறார்கள் ஜனங்கள்? எங்க இப்படி நடத்தப்படுகிறார்கள்? நீ எங்க போயிரு? தேவனுடைய கிருபையிலே, கிருபை என்ன செய்?
நிலை கொண்டிரு, தேவனுடைய கிருபையிலே நிலை கொண்டிரும்படி அவர்களுக்கு புத்தி சொன்னார்கள். பிரியமானவர்களே, அடுத்த வசனம், அடுத்த ஓய்வு நாளிலே கொஞ்சம் குறைய பட்டணத்தார் அனைவரும் தேவ வசனத்தை கேட்கும்படி. அப்போ நாம் வசனத்தை கேட்கிறோமா? பாருங்க பாருங்க ஐயா, ஒரு வாரம் கழிச்சு வராங்க, பவுலையும் பர்னபாவையும் தேடி வராங்க. எதுக்கு? வசனம் கேட்பதற்கு. இன்னைக்கெல்லாம் ஜனங்களுடைய இருதயம் அப்படி இல்லை. இப்போ நீ வசனத்தை எங்க போய் என்ன செய்ய வேண்டாம், கேட்க வேண்டாம், உன்கிட்டே இருக்கு, நீ படிக்கலாமா? படிக்குமா? படிக்குமா? இல்ல. ஏமாந்து போய்விடாதீர்கள் பிரியமானவர்களே, ஏமாந்து போய்விடாதீர்கள். வசனத்தை கேட்பதற்காய் அடுத்த ஓய்வு நாளிலே கொஞ்சம் குறைய பட்டணத்தார் அனைவரும் தேவ வசனத்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள். அப்ப பாருங்க, வேத வசனத்துல அவ்வளவு வல்லமை இருக்கிறது. வேத வசனத்துல அவ்வளவு உங்களுக்கு கிருபை இருக்கு. உங்களுக்கு தேவையானது எல்லாமே எங்க இருக்கு? ஆனா வேத வசனத்தை நீங்க படிக்கலன்னு சொன்னா நீங்க எப்படி ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ முடியும்? நீங்க எப்படி ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும்? நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு வேத வசனத்தின் மீது உங்களுக்கு என்ன இருக்கணும்? வாஞ்சையும் விருப்பமும் ஒரு தவிப்பும் ஏக்கமும் கொண்டு வாசிக்க வேண்டும். அப்படி வாசிக்கும் போதுதான் அவருடைய சத்தம் உங்களுக்கு என்ன செய்யும்? கேட்கும். பிரியமானவர்களே, இது எவ்வளவு முக்கியமான ஒரு காரியம். எனவே பட்டணத்தார் அனைவரும் வேத வசனத்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள். அப்போ நமக்கு வாஞ்சையும் விருப்பமும் பிரியமானவர்களே வேத வசனத்தின் மீது நமக்கு இருக்கணும். இருக்குதா? வேத வசனத்தின் மீது நமக்கு வாஞ்சையும் விருப்பமும் ஒரு தவிப்பும் இல்லாவிட்டால் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை ஏமாந்து போகணும். கண்டிப்பா ஏமாந்து போயிடுவோம். அன்னைக்கு என்னை ஏமாத்திட்டாங்கன்னு நீங்க யாரையும் சொல்ல முடியாது. நான் அதுதான் உங்களுக்கு தெளிவாய் அப்போஸ்தலர்கள் என்ன காண்பித்தாங்களோ அதை உங்களுக்கு பேசி கொண்டிருக்கிறேன். சரியா? ஏசாயா சொல்லுது, ஏசாயா 20 சாரி 12, ஏசாயா 12, ஏசாயா 12 3, நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுக்களிலிருந்து மகிழ்ச்சியோட தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். ரட்சிப்பின் ஊற்றிலிருந்து மகிழ்ச்சியோட தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். எப்படி? நீங்களே நேரடியா நல்லில பிடிக்கிறது இல்லை. நீ அங்க போய் ரட்சிப்பின் ஊற்று தேவனுடைய இடத்திலிருந்து நேரடியாய் நீ என்ன செய்யலாம், நீ பெற்றுக்கொள்ள முடியும். அதைத்தான் அப்போஸ்தலர்கள் வலியுறுத்தினாங்க. ஜனங்களை அப்படி நடத்தினார்கள். அவன் எங்கிட்ட வாங்க, கடைசி எங்கிட்ட வாங்கன்னு கேட்க முடியல. அவன் கிருபை, தேவனுடைய வார்த்தையை போய் படி, தேவனுடைய கிருபையில போய் நிறு அப்படின்னு சொன்னார். அடுத்து ரெண்டாவது வசனம், தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையா இருப்பேன். யாரிடத்துல? தேவனிடத்துல. கர்த்தராகிய யெகோவா என் பலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமா, அவரே எனக்கு ரட்சிப்பு, அவரே எனக்கு ரட்சிப்பு. இப்படி நீங்கள் அவரிடத்துல போகும்போது மாத்திரம்தான் உங்க வாழ்க்கையில பெரிய விடுதலை, உங்களை விட்டு எடுத்து போட முடியாத சமாதானம், உங்கள் எதிரிகளும் உங்களை பார்க்கும்படியான ஆசீர்வாதம், உங்கள் எதிரிகளும் உங்களை ஆச்சரியப்பட்டு பார்க்கும்படியான ஒரு ஆசீர்வாதம், இதெல்லாம் இருக்கு பிரியமானவர்களே. தேவனே என் ரட்சிப்பு. பணம் ரட்சிப்பல்ல, படைபலம் ரட்சிப்பல்ல, திரள் கூட்டம் ரட்சிப்பல்ல, தேவனே என் ரட்சிப்பு. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைய இந்த பூமியில வாழ்கிறவன் தான் தாவீதை போல. இப்படி தாவீதை போல தனியா நின்றாலும் வனாந்தரத்துல நின்றாலும் கர்த்தரை தேடுகிறவனாய் அவன் காணப்படுவான் பிரியமானவர்களே. எனவே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு கர்த்தர் முன்குறித்திருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல இன்னொரு வசனம் படிப்போம். 20ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் 20 20:32.
இப்பொழுதும் சகோதரரே, நீங்கள் பக்தி விருத்தியடையவும்
என்ன அடையணும்? பக்தி விருத்தி அடையணும். உன் வாழ்க்கையில ஒண்ணு என்ன அடையணும்? பக்தி விருத்தி அடையணும். எப்படி பணங்காசு சம்பாத்தியம் பண்ணணும்னு நம்ம நினைக்கும். சரிதானா? இப்படியே பக்தி விருத்தி அடையவும்
பரிசுத்தமாக்கப்பட்ட அனைவருக்குள்ளும் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கவும் வல்லவராயிருக்கிற தேவனுக்கும் அவருடைய கிருபையுள்ள வசனத்துக்கும் உங்களை ஒப்புக்கொடுக்கிறேன்.
உங்களை ஒப்பு கொடுக்கிறேன். எதுக்கு ஒப்பு கொடுக்கிறான்? ஜனங்கள் வசனத்தை கேட்கும்படி வந்தார்கள். இவங்களுக்கு கிருபையுள்ள வசனத்திற்கு ஒப்பு கொடுக்க. கிருபையுள்ள வசனத்துக்கு ஒப்பு கொடுக்கும் போது உனக்கு என்ன கிடைக்கும்? பக்தி விருத்தியே, பரிசுத்தமாக்கப்பட்ட அனைவருக்குள்ளும் சுதந்திரம். இந்த ரெண்டும் கிடைக்கும் போது முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், இப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
கூட கொடுக்கப்படும். பிரியமானவர்களே, நாம் இதை தேடுறோமா? அவருடைய கிருபை உள்ள வசனத்தை அப்போஸ்தலர்கள் அதை படினாங்க, கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தாங்க. எப்படி? மூப்பருக்கு ஒப்பு கொடுக்கல, மூப்பர்களை ஏற்படுத்தினார்கள். ஆனா யார்கிட்ட ஒப்படைச்சாங்க? கர்த்தருக்கு ஒப்புவித்தார்கள். எனவே இப்பொழுதும் நான் யாரை உங்களை யாருக்கு ஒப்புவிக்கிறேன்? கர்த்தருக்கு ஒப்புவிக்கிறேன். ஏன்ட்ட வாங்கிறது கிடையாது. அதுதான் பவுல் சொன்னாரு 29:30, நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய் உங்களுக்குள்ளே வரும், உங்களிலும் சிலர் எழும்பி சீசர்களை தங்களிடத்தில் இழுத்துக் கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். ஆனபடினால நான் 3 வருஷ காலமாய் இரவும் பகலும் கண்ணீரோடு இடைவிடாமல் அவனவனுக்கு புத்தி சொல்லி கொண்டு வந்ததை நினைத்து விழித்திருங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எந்த மனுஷன்ட்டையும் போய் நீ என்ன செய்யாத, சிக்கிறாத, நீ யாரையும் ஓன்ட்ட என்ன செய்யாத, இழுத்து கொள்ளாத. அப்போஸ்தலர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, கர்த்தருடைய வசனத்திற்கு, கிருபைக்கு, தேவனிடத்துல திரும்பும்படி அவங்க நடத்திருக்காங்க. இன்னைக்கு நீங்கள் தேவனிடத்தில் உங்களுக்கு ஐக்கியம் இருக்கா? தேவனோடு உங்களுக்கு உண்டான ஐக்கியம் எப்படி இருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். தேவனோடு உங்களுடைய ஐக்கியம் சரியா இருக்கும் பட்சத்துல உங்க வாழ்க்கை முழுவதும் எப்படி இருக்கும்? சரியா இருக்கும். உங்க வாழ்க்கையில ஒரு குறைவும் இருக்காது, ஒரு குறைவும் இருக்காது. ஏன்னா தேவனிடத்துல எந்த குறைவும் இல்லை. எனவே நீங்கள் தேவனோடு இணைக்கப்படும் போது எந்த குறைவும் இல்லை. இந்த ஊர்ல உள்ள ஒரு ஏழை பெண்ணு, இந்த ஊர்ல உள்ள ஒரு நல்ல வசதியான ஒரு பொண்ணு மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டான்னா அவ வாழ்க்கையில குறைவு இருக்குமா? அப்படி வாழ்க்கையில ஏதாவது குறைவு இருக்குமா? இருக்காது. அவ நான் குறைவு போட்டுருக்குன்னு நினைச்ச மாட்டா, சொல்லவே மாட்டா. அதே அப்படி சொன்னான்னா அவ புருஷனுக்கு அது என்னது? பெரிய அவமானம். எனவே வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்முடைய தகப்பன், அவருடைய பிள்ளைகள் நாம். ஆனா அவர் மீது நாம் வாஞ்சியா இருக்கமானா? இல்ல பிரியமானவர்களே. அவரிடத்துல வாஞ்சியா இருப்போமானால் நாம் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எதை குறித்தும் யோசிக்காமல் நாம் கர்த்தரை தேடுகிறவர்கள் திருப்தியாய் மகிழ்ச்சியாய் சொல்லி முடியாத அந்த ஈவை அனுபவிப்பார்கள். அப்போஸ்தலர் 17 ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 17 11 படிங்க. அப்போஸ்தலர் 17:11. அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு, வசனத்தை ஏற்றுக்கொண்டு
அந்த பட்டணத்தார் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால்
தினந்தோறும் சிலுவை எடுப்பதல்ல,
வேத வாக்கியத்தை ஆராய்ந்து
தினந்தோறும் சிலுவை எடுப்பதல்ல. அது எப்ப சொன்ன தெரியுமா? இயேசு உயிரோடு இருக்கும்போது. இப்பொழுது தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். இவங்க பிரசங்கம் கேட்டாங்கிறது இல்லை, அல்லது அப்போஸ்தலர்களை தேடி போனாங்கன்னு இல்லை, இவங்க யாரையாவது தேடி அவங்க பின்னாடி போனாங்கன்னு இல்லை. இவங்க என்ன செஞ்சாங்க? தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால். நான் பார்க்கிறோமா பிரியமானவர்களே, நாம் வேத வாக்கியங்களை தினந்தோறும் ஆராதிக்கு பார்க்கும்போது, வேத வாக்கியத்தை இங்கே ஆராயும் போது நீங்கள் யாரை ஆராய்கிறீர்கள் தெரியுமா? தேவனையே ஆராய்கிறீர்கள், தேவனை அறிகிறீர்கள், தேவனுடைய திட்டத்தையும் தேவனுடைய விருப்பத்தையும் தேவனுடைய சிந்தையும் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். எனவே பிரியமானவர்களே, நாம் தினசரி தினசரி வேத வாக்கியத்தை ஆராய்வோம், தேவனை சேருவோம், வசனத்தை தேடுவோம். தாவீதை போல தேவனை தேடுவோம். நம்முடைய வாழ்க்கை கட்டப்படும், நம்முடைய குடும்பம் கட்டப்படும். நாம் எங்கேயெல்லாம் போகிறோமோ அங்கேயும் நாம் மற்றவர்களை என்ன செய்வோம்? கட்டுகிறவர்களாக இருப்போம். பவுலு என்ன சொன்னார் பார்ப்போம். சிறைச்சாலையில் இருக்கிறாரு. சிறைச்சாலையில் அடித்து துன்பப்படுத்தி காயப்படுத்தி அவன் சிறைச்சாலையில் போட்டிருக்கான். அங்கேயும் போய் அவன் செய்ய பாடி இப்படின்னு சொல்லி அவன் ஆளலை, அங்கேயும் போய் அவன் சுவிசேஷத்தை சொல்றான் பாருங்க. 16ல
சகோதரரே,
29 படிக்கலாம். அப்பொழுது அவன் தீபங்களை கொண்டு வர சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து அவளை வெளியே அழைத்து வந்து, ஆண்டவமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? பாருங்க, அவனுக்கு என்ன பிரச்சனை? அப்போ ரட்சிக்கப்படத்தான் தேவன். ஒரு மனுஷன் என்ன செய்யணும்? ரட்சிக்கப்படணும். ரட்சிக்கப்படுறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறான். அது வரைக்கும் அவனுக்கு ஒரு ரட்சிப்பை பற்றி என்ன செய்யலை, கவலை இல்லை. என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குறான். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்து யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். எதைத்தான் போதிச்சிருக்காங்க? வசனத்தை, கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். அப்போ அவங்க எதை கேட்டாங்க? வசனத்தை கேட்டவர்கள். வசனத்தை கேட்டவர்கள் எல்லார் மேலும் பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கினார் என்று நாம் அப்போஸ்தலர் 10 வாசிக்கும். எனவே மேலும் ராத்திரியிலே அந்நேரத்தில் தானே அவன் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவனுடைய காயங்களை கழுவினான். அப்போ அவன் காயம் வரும்படி என்ன செஞ்சிருக்காங்க?
அடிச்சிருக்காங்க. காயம் வரும்படி அடித்தாலும் அவன் காயத்தை பார்க்காம வசனத்தை பிரசங்கித்தான். சரியா? காயத்தை பார்க்காம வசனத்தை பிரசங்கித்தான். அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள். பின்பு அவன் அவர்களை தன் வீட்டிற்கு கொண்டு போய் அவர்களுக்கு போஜனம் கொடுத்து தன் வீட்டார் அனைவரும் கூட தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மனமகிழ்ச்சியாயிருந்தான். யாரு? அந்த சிறைச்சாலைக்காரன் பவுல் மேல விசுவாசம் வைக்கல, யார் மேல விசுவாசம் வச்சான்? இன்னைக்கு நீங்க எல்லாம் யார் மேல விசுவாசம் வச்சீங்க? அதான் என் கேள்வி. நீங்கள் யார் மீது விசுவாசம் வைத்திருக்கிறீர்கள்? உங்களுடைய விசுவாசம் எதன் மீது இருக்கிறது? உங்களுடைய விசுவாசம் நம்ம ஐக்கியத்தின் மீதா? இல்ல எங்களுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, நாங்க எங்களுக்கு ஒரு பாஸ்டர் இருக்காரு, அல்லது எங்களுக்கு ஒரு மூப்பர் இருக்காரு, எங்களுக்கு ஒரு சபை இருக்கு, இது மேல விசுவாசமா? தேவன் மீது வைக்கும் விசுவாசம். பிரியமானவர்களே, மன மகிழ்ச்சியா இருந்தான். எப்படின்னா தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி என்னது? என்ன மகிழ்ச்சி? மன மகிழ்ச்சி. என்ன மகிழ்ச்சி? மன மகிழ்ச்சி. பாருங்க, ரட்சிப்பு வந்தா என்ன வரும்? மன மகிழ்ச்சி இல்லாத ரட்சிப்பு ரட்சிப்பே அல்ல. மன மகிழ்ச்சி இல்லாத ரட்சிப்பு ரட்சிப்பே அல்ல. ரட்சிப்பா அல்லது பட்சிப்பான்னு ஒரு பிரசங்கர் பேசுவார். ரட்சிப்பு வேணுமா உனக்கு, பட்சிப்பு வேணுமா அப்படின்னு சொல்லுவார். பிரியமானவர்களே, எனவே இந்த நாளில் நாம் அறிய வேண்டிய தெரிய வேண்டிய சத்தியம் என்னன்னா, தேவனிடத்துல நீங்கள் விசுவாசம் உள்ளவனாகி நீங்கள் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டு அதை நேசித்து வாசித்து அதை விசுவாசித்து தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதில் நீங்கள் பிரயாணம் பண்ணணும். உங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கணும். அதைத்தான் சொல்லியிருக்கு 1 கொரிந்தியர் 1:9 படிங்க. 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருக்கிறதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர்.
தம்முடைய குமாரனும் அப்ப நம்மளை எதுக்கு அழைத்திருக்கிறார்? இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமாயிருப்பதற்கு. இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாக இருப்பதற்கு அவர் நீங்க உருவமா இல்லை, அவர் வார்த்தையா இருக்கிறார், அவர் ஆவியா இருக்கிறார். அவருடைய வசனம், அவருடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனமாய் இருக்கிறது. எனவே அவருடைய வார்த்தையை நீங்கள் வாசித்து அதை உட்கொண்டு அது உங்களுக்குள்ளே பலன் செய்ய வேண்டும். நாம் வேத வசனத்தை வாசிப்பதற்கு நாம் எவ்வளவு நேரம் செலவு பண்றோம்? தேவனுடைய வார்த்தையை தியானிப்பதற்கு நாம் எவ்வளவு நேரம் செலவு பண்றோம்?
அதை பொறுத்து தான் நீங்கள் தேவனிடத்தில் வைத்திருக்கிற நேசம் உறுதிப்படும். நீங்க தாழ்மையா இருக்கேன், நான் அன்பா இருக்கேன், நான் காணிக்க போடுறேன், அதில் நான் பிரயாசப்படுறேன், இதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க வேத வசனத்தை எந்த அளவுக்கு நேசித்து வாசித்து அதை உட்கொண்டு அதிலிருந்து நீங்கள் செய்கிறீர்கள், அதன் மூலமாய் நீங்கள் உங்கள் காரியங்களை செய்யும்போது பிரியமானவர்களே உங்களுக்கு மிகுந்த தைரியம் இருக்கும், மிகுந்த சமாதானம் இருக்கும். உங்களுடைய ஆத்மா கொள்ளை பொருளினால் இணைஞ்சிருக்கும், நிறைந்திருக்கும். எப்படி? உங்களுடைய ஆத்மா
கொள்ளைப்பொருளினால் நிறைந்திருக்கும்.
கொள்ளை பொருளினால் நிறைந்திருக்கும். எனவே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். பாருங்க, எரேமியா 15:6. எரேமியா 15:6.
நீ என்னை விட்டு
15:6, சாரி 16, 15:16. உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே, உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே, எந்த வார்த்தை? வேத வசனத்துல ஒரு வார்த்தையை படிச்ச உடனே அது என்ன செய்யணும்? உட்கொண்டேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? அதை விசுவாசிக்கணும். அதுதான் மேட்ரு. ஆண்டவரே, இந்த வார்த்தையை நான் என்ன செய்யறேன்? விசுவாசிக்கிறேன். எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாய் இருந்தது. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் எனக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமம் எனக்கு எப்போ வார்த்தை கிடைத்த உடனே அவைகளை என்ன செய்யணும்? உட்கொள்ள வேண்டும். உட்கொள்ள வேண்டும் என்றால் ஆமேன் எப்படின்னு சொல்லி விசுவாசிக்க வேண்டும். அப்படி யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் சந்தோஷம், அவருடைய வார்த்தை சந்தோஷம், இருதயத்துக்கு மகிழ்ச்சி. அப்போ வார்த்தை தான் சந்தோஷத்தை கொடுக்க, இருதயத்துக்கு எதை கொடுக்க? மகிழ்ச்சியை கொடுக்கிறது. பிரியமானவர்களே,
எரேமியா 16
15:16,
15 16.
எரேமியா 15:16 இருக்கா? இருக்கா இல்லையா? பாருங்க. அப்போ வார்த்தை கிடைச்சோன்னு என்ன செய்யணும்? உட்கொள்ளணும். உட்கொள்ளணும்னா உங்களுக்கு உங்க வீட்டுக்கு ஒருத்தர் போஸ்ட்மேன் தேடி வராரு. உங்கள் போஸ்ட்மேன் தேடி வந்து உங்களுக்கு மணி ஆர்டரு 1 லட்ச ரூபா வந்திருக்கு அப்படின்னு வீட்டுக்கு சொல்ல வராரு. நீங்கள் வீட்டில் இல்லை, நீங்கள் வீட்டில் இல்லை, ஒரு சின்ன பிள்ளை இருக்குது. அப்போ சின்ன பிள்ளைகிட்ட சொல்கிறாரு. யார்கிட்ட சொல்றாரு? சின்ன பிள்ளைகிட்ட சொல்லிட்டு போயிருந்தாரு. இந்த மாதிரி உங்கள் அப்பா பேருக்கு 1 லட்ச ரூபா மணி ஆர்டருக்கு வந்திருக்கு, உங்கள் அப்பா வந்தவொடனே சொல்லு, வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து வாங்கி கூட சொல்லுதுன்னு சொல்லார். இப்போ சாயங்காலம் வந்தவொடனே, வயலுக்கு போயிட்டு வந்தவொடனே, இல்லாட்டா வெளியூர் போயிட்டு வந்தவொடனே பிள்ளை சொல்லுது, அப்பா போஸ்ட்மேன் வந்தார், இந்த மாதிரி உங்கள் பேருக்கு 1 லட்ச ரூபா வந்திருக்கு, நீங்கள் போய் வாங்கிக்கணுமா அப்படின்னு சொன்னால் என்ன செய்வோம்?
அதுக்கான ஆயத்தம்.
ஆ,
உடனே அதுக்கான ஏற்பாடு ஆயத்தம்.
சின்ன பிள்ளைலாம் சொல்லுது.
இந்த பிள்ளை சொன்னாலும் அதுக்கான ஏற்பாடு ஆயத்தம்.
அப்போ பணம்னா நமக்கு என்ன வந்துடுது? அதை விட பல கோடி மேலானது தேவனுடைய வார்த்தை. அப்போ யார் சொன்னாங்கிறது மேட்ரு இல்ல, என்ன மேட்ரு, யார் சொன்னாங்கிறது இல்ல, வசனம் என்ன சொல்லுகிறது என்பதை நீங்கள் விசுவாசிக்கும் போது உங்க வாழ்க்கையில மிகு. ஆனா நீங்க அலட்சியம் பண்ணிட்டீங்கன்னா 1 லட்ச ரூபா போச்சு.
திரும்ப ரிட்டர்ன் ஆயிரும்.
சரியா? வந்தது போஸ்ட்மேனு, நீங்க இல்ல. பிள்ளைகிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க, பிள்ளை சொல்லுது.